ஆட்சியில் இருக்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய கிராம தேவை, நகர தேவை, வார்டு தேவை, பகுதி தேவை, தொகுதி தேவை, நம் குடும்ப தேவை, இவைகளெல்லாம் அறிந்து திட்டங்களை போடுகிறார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கத்தை தாய்க்கழகம் என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? ஆனால் இன்னைக்கு நாட்டு நிலைமை என்ன? சில பேர் திடீர்னு கட்சி ஆரம்பிக்கிறான். திடீர்னு கட்சி ஆரம்பிக்கிறார். திடீர்னு கட்சி ஆரம்பிக்க நண்பர்கள் மேடைக்கு வருவதற்கு முன்னாலே நடுநாயகமாக ஒரு சேர் போடுறாங்க. இந்த சேரில் யாரும் உட்கார மாட்டீங்களா? உட்கார மாட்டோம். ஏன் உட்கார மாட்டோம்? வருங்கால முதலமைச்சர் வந்து உட்காருவார். கட்சியை ஆரம்பித்து 6 மாதம் இல்லை. கிராமத்து பாணியில் சொல்லணும்னா நேற்று பெய்த மழையிலே இன்றைக்கு முளைக்கிற காளானை போல பல கட்சிகள் பிறக்கிறது. கட்சியை ஆரம்பிக்கிற பொழுதே முதலமைச்சர் ஆசைத்தான் அவளுக்கு இருக்கிறது ஒழிய நாட்டு மக்களுக்கு இதை செய்யணுன்ற ஆசை எதுவும் இல்லை. அப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற சில பேர் முயற்சிக்கிறார். நான் அவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், தமிழர்கள் ஒன்றும் இளிச்சவாய்கள் அல்ல. யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அறிந்தவர்கள் தமிழ் மக்கள், தமிழ் மக்கள், தமிழ் மக்கள். தமிழ் மக்களை பற்றி புரிஞ்சுங்க. நாடாளுமன்றத்துக்கு யாருக்கு ஓட்டு போடணும், சட்டமன்றத்துக்கு யார் ஓட்டு போடணும், இந்த உள்ளாட்சி தேர்தல் பாரு, அதுவும் கிராமத்தில் நடக்கிற உள்ளாட்சி தேர்தல் எவ்வளவு விவரமானவங்களுக்கு தெரியுமா? இந்த கிராமத்தில் வார்டுன்னு ஒன்று இருக்கும். கிராமத்தில் ஊராட்சியில் வார்டு உறுப்பினர் ஒன்று இருக்கும். அது பூசணிக்காவும் புடலங்காவும் நிற்பான். அந்த பூசணிக்காவும் விட்டு வைக்க மாட்டான் நம்ம வாக்காளர்கள். எந்த பூசணிக்காக ஓட்டு போடுவது, எந்த புடலங்காவுக்கு ஓட்டு போடுவது என்று பார்த்து அதுக்கும் ஒரு ஓட்டு போடுவான். வார்டுக்கு ஓட்டுக்கு போன அடுத்தது என்ன? ஊராட்சி மன்றத்தில் யார் நின்றிருக்கிறார், அவர் எந்த சின்னத்தில் நின்றிருக்கிறார், மேற்கால தெருவா கிழக்கால தெருவா, நமக்கு வேண்டியவரா, ஊருக்கு நல்லது செய்வரா பார்த்து அதுக்கு ஒரு ஓட்டும் போடுவார். அதையும் தாண்டி 5000 ஓட்டு ஒன்றிய குழு தலைவர் என்கிற ஒரு தேர்தல் 5000 ஓட்டு. அந்த 5000க்கு யாருக்கு ஓட்டு போட்டால் ஒன்றிய குழு தலைவர் வருவார்கள் என்று பார்த்து அதற்கும் ஓட்டு போடுவார்கள். அதுக்கு அடுத்தபடியாக 50,000 ஓட்டுன்னு ஓட்டு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஒன்று, அதுக்கு யாரு போட்டால் மாவட்ட ஊராட்சி தலைவர் தேர்ந்தெடுக்க முடியும் என்று அதுக்கும் ஓட்டு. ஆக வார்டுக்கு ஒரு ஓட்டு, ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒரு ஓட்டு, 5000க்கு ஒரு ஓட்டு, 50,000க்கு ஒரு ஓட்டு என்று ஊருக்கு நல்லது செய்வார் என்று பார்த்து பார்த்து போடுகிற இந்த வாக்காளர் பெருமக்களுக்கு தெரியும், நமக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒப்பற்ற தலைவர் அண்ணன் மு.க. ஸ்டாலினுக்கு 2026 அவருக்குத்தான் ஓட்டு போடும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டார்.